முருகன் ஏன் இவ்வளவு உன்னை சோதிக்கிறார் தெரியுமா? என்னை மட்டும் ஏன் இவ்வாறு சோதிக்கிறார் என்று கேட்பவர்களுக்கு இந்த பதிவு. அதை பார்க்கும் முன் முருகன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிட்டு, உங்களுக்கு முருகன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ல ஓம் முருகா என்று சொல்லிவிட்டு எங்கள் Murugan Aaradhanai சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. ஏன் உன்னை சோதிக்கிறான் அப்படின்னா நிரூபிக்கதான். முருகன் பக்தன் அப்படின்னா சாதாரணம் இல்ல, பெரிய பெரிய பதவிகளுக்கு தாண்டிய ஒரு விஷயம். முருகன் உங்களை நிறைய சோதிப்பார், ஆனால் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். இது சோதனைன்னு பார்த்தீர்கள் அப்படின்னா தான் இது சோதனை. ஆனால் இது உண்மையில் சோதனை இல்லை. உன் அப்பன் முருகன் உன்னை வேதனை இல்லாமல் வாழ வைக்கும் வாழ்க்கை பாடம். அவர் உங்களை ஏன் இப்படி சோதிக்கிறார் தெரியுமா? நீங்கள் அந்த நேரத்தில் கோபத்தில் அவரை ரெண்டு வார்த்தை தீட்டுவீர்கள். அதை கேட்கத்தான் இப்படி செய்கிறான் முருகன். நம் வீட்டில் நம்ம அம்மா அப்பாவை நாம் கோபத்தில் ஏதாவது திட்டி விடுவோம் சில நேரம். ஆனால் நம்ம அம்மா நம்மை வேண்டாம் என்றோ இல்லை நம்மிடம் பேசாமலோ போவதில்லை. என் பிள்ளைதானே, கோபத்தில் ஏதோ பேசிவிட்டார்கள் என்று கூறி செல்வார்கள். நமக்கு உரிமை இருக்கும் இடத்திலிருந்து தீட்டு வாங்கினாலும் நமக்கு அங்கு கோபம் வராது. உரிமை இல்லாத இடத்தில் தீட்டு வாங்கும் போதுதான் நமக்கு கோபம் வரும். அதே போலதான் முருகனும் நாம் என்னதான் அவனை திட்டினாலும் அவன் கட்டி அணைத்து நம்மை வாழ வைப்பான். திட்டுபவர்களை இப்படி வாழ வைக்கும் பொழுது நீ கெஞ்சி கொஞ்சி பாசத்தாலும் நேசத்தாலும் கேட்டால் கொடுக்காமல் போய்விடுவான். இதற்கு எத்தனையோ அடியார்கள் வாழ்க்கை சாட்சி.